வணக்கங்க, வாழ்க வளமுடன். அதாவதுங்க, ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா பல புத்தி பல யோசனை. இப்போ ஒரு யோசனை வருவார், அப்புறம் ஒரு யோசனை வரும், அப்புறம் ஒரு பேச்சு வரும், அப்புறம் ஒரு பேச்சு வரும். இப்படி தான் பண்ணுவாங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. எதுக்கு டென்ஷன் ஆகுறாங்க, எதுக்கு கோவப்படுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாமல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாதகத்தில் தெரியுமானா கண்டிப்பாக தெரியுங்க. சாதகத்தில் கண்டிப்பாக தெரியும். அது எப்படி நீங்கள் க பார்க்க முடியும் அப்படின்னா, ஒரு மனிதனும் சாதகத்தில் எப்போ கோவப்படுறாரு, டென்ஷன் ஆகிறாரு அப்படின்னா, லக்கணத்தில் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்துன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் காரணத்தோடு கோவப்படுவார். ஆட்சி உச்சம் பெறாமல், அதாவது தேவையில்லாத ஒரு இடத்துல தேவையில்லாத நட்சத்திரத்தோட கோ போய் சேர்ந்துருந்தால் தேவையில்லாத டென்ஷன் ஆவார், தேவையில்லாத கோவப்படுவார். இதாங்க சாதகம். ஒரு மனிதன் சாதகத்தில் என்ன திசை புத்தி ஓடுது, என்ன புத்தி ஓடுது, அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ரோட்டில் டூ வீலர் ஓட்டிகிட்டு போகிறாங்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக லெஃப்ட்டில் போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ரைட்டு மாட்டுவாங்க, ரைட்டு அப்படி போவாங்க. பின்னாடி வண்டி வருதா இல்லைன்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த வண்டிக்காரன் வந்து இடித்த பின்னாடி சொல்லுவான், ஏன் என்ன எப்படி வர்ற அப்படின்னு கேட்பான். அதான் பாருங்களேன், அந்த அவங்களுடைய திசை புத்திலாம் அப்படி மாறும். அந்தர சூட்சமம் அதிசூட்சமம்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்க மாறி மாறி போகும், புத்தி மாறும். இப்போ ஒரு யோசனை, அப்புறம் ஒரு யோசனை, இப்படி தான் வந்து அவங்களுக்கு ஒரு புத்தி மாறாட்டத்தை கொடுத்துட்டு போகும். இப்போ நல்ல திசை புத்தி ஓடுது அப்படின்னு சொன்னாலே, நல்ல திசை புத்தி ஓடுற ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பேசுவார், கரெக்டாக நடந்துக்குவார், அப்படி நடந்துக்குவார். இதே சரியில்லாத ஒரு திசை புத்தி ஓடுதுன்னா இப்போ ஒன்று பேசுவார், அப்புறம் ஒன்று பேசுவார். ஒரு இடத்துக்கு போகிறோம் பாரு, அவர் போகாமல் வந்து நிற்பார். ஏங்க போகலை அப்படின்னு கேட்டால் போகலை அப்படிம்பார். ஏன்னா அவருக்கு ஓடுற திசை புத்தி அந்தர சூட்சமும் அவ்வளோதான். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்தர சூட்சம் எப்படி போயிட்டுருக்குது, என்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத மெயினாக வந்து அவங்கவுங்க சாதகத்திலே கண்டிப்பாக தெரியலாம். சில பேர் பார்த்திங்கன்னா நல்ல புத்தி யோசனையிலே இருப்பாங்க, நல்லதே செய்வாங்க, நல்லதே பண்ணுவாங்க, நல்லதே அவங்களுடைய மைண்டில் போயிட்டுருக்கும். அவங்க அப்படி அவங்களுக்கு என்ன பார்த்திங்கன்னா நல்ல திசை புத்தி அந்தர சூட்சமும் அதிசூட்சமும் போயிட்டுருக்கும். அதனால் வந்து அவங்க எதை எடுத்தும் எதுலேயுமே நல்லதே பேசுவாங்க, நல்லதே நடப்பாங்க. அப்போ வெற்றி காணக்கூடிய சூழ்நிலை வந்து அந்த சாதகருக்கும் வரும். அந்த சாதகரை சேர்ந்த குடும்பத்தாருக்கும் அந்த வெற்றி கிடைக்கும். ஏன்னா அவர் வந்து அந்த சாதகர் அந்த குடும்பத்தில் சொல்கிறது நல்லாயிருக்கும், நடக்கும். அப்போ அவர் தானே ஒரு பொறுப்பாக குடும்பத்தை நடத்துவார். அப்போ அவர்கிட்ட வந்து அந்த குடும்ப பொறுப்பே ஒப்படைப்பாங்க. இதுதான் வந்து சாதகம். அப்படி அந்த மாதிரி அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் சாதகத்தை கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரே கான்செப்டாக போவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரே கான்செப்ட். இப்போ இங்கேருந்து ஒரு வெளியூர் போகிறோன்னா இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும். ஒரு கார் எடுத்து போகிறாங்கன்னா டீசல் எங்கே அடிக்கணும், எப்படி என்ன நாலு வீல் ஏறு இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லேயே போயிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ இவ சந்திரன் நல்லா இருப்பார். சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம் பெற்றிருப்பார், கடகத்தில் ஆட்சி பெற்றிருந்தார். சந்திரன்னா வந்து ஸ்பீடு கிரகம். அப்போ ஸ்பீடு கிரகம்னா என்ன, ஒரு காரு, வண்டி, வாகனம் அப்படி அந்த மாதிரி போகக்கூடிய தன்மை உள்ள சாதகராக இருக்குன்னு வச்சுக்கலேன். இதே சனி போனார்னு வச்சுக்கோங்க, மந்த காரகன், சுலோ. அப்போ ஒரு வேலை சொன்னாலும் அவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டார், பொறுமை பார்க்கலாம், செய்யலாம். அது சனி. சனி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் வார்த்தைகள் அசிங்கமான வார்த்தைகளை பேசுவாங்க. இதே நேரத்துக்கு வந்து லக்கணத்துலேயும் மூணாம் இடம்னா, மூணாம் இடங்கிறது தைரியம் வீரியம் இருந்தாலே கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி பயப்படுவாங்க. எதையுமே ஒன்று செய்கிறதுக்கு பயப்படுவாங்க, யோசனை பண்ணுவாங்க.
ஒரு காரியம் செய்யுதுன்னா பல தடவை யோசனை பண்ணுவாங்க. யோசனை பண்ணி இது ஜெயிக்குமா தோக்குமா, இது வெற்றி அடையுமா அடையாதாங்கிறது பல யோசனை பண்ணுவாங்க. அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல, மூணாம் இடத்துல, நாலாம் இடத்துல நல்ல கிரகம் இருக்கா, சுபகிரகம் இருக்கா, பார்வை இருக்குதா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ சுபகிரகம் பார்வை எந்த இடத்த பார்த்தாலும் அது சுபிட்சம், நல்லது நடக்கும். இப்போ சுக்கிரன் பார்வை, ஏழாம் பார்வை, குரு பார்வை, அஞ்சு ஏழு, அப்போ அப்படி அந்த மாதிரி ஒன்பதாம் பார்வை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அந்த நல்ல சுபகிரகம் பார்வை பார்க்கும்போது அந்த சாதகருக்கு நல்லதே நடக்கும், வெற்றி நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இதுதான் வந்து சாதகம். சாதகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஒரு மனிதனுக்கு என்ன திசை புத்தி ஓடுது, என்ன மாதிரி போயிட்டுருக்கு. அதெல்லாம் வந்து இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு. அதை நீங்கள் பாருங்கள், ஒரு மனிதனுக்கு என்ன திசை புத்தி ஓடுது, கடனாளி ஆயிடுவாரா, லாபத்தில் இருப்பாரா, வருமானத்தில் இருப்பாராங்கிறத கூட நம்ம பார்த்து சொல்லிடலாம். சாதகப்படி தெளிவாக வரும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. இந்த நம்பருக்கு சாதகம் பார்க்கணுன்னா உங்கள் சாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு சாதகம் தெளிவாக சொல்லப்படும். வாழ்க வளமுடன்.